ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி தலையெழுத்து மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுனம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த அக்டோபர் மாதம் விதி எந்த மாதிரி வகையில விளையாடி இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மிதுனம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்க பார்க்க போறீங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அறிவையும் ஞானத்தையும் விரைவுபடுத்துவதில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வசதியான மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கை முறையையும் அதே போல சுற்றுப்புறங்களில் அமைதியையும் நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். சிலர் பார்த்தீங்கன்னா மந்திரம் ஜெபித்தல் மற்றும் பிற ஆன்மீக நடவடிக்கைகள் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் உங்களுடைய குழந்தைகளின் மீது அதிக அக்கறை காட்டலாம் மற்றும் ஆடம்பரமான வீட்டை பராமரிக்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக அமையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தாலும் உங்கள் பக்கம் சாதகமான பலன் மட்டுமே ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய விஷயமும் நீங்க செய்யக்கூடிய காரியத்தில் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி மட்டும் கிடைக்க போகுது அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. அதனால மிதுனம் ராசி நேயர்கள் ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைத்தா கண்டிப்பா இந்த அக்டோபர் மாதத்துல நீங்க அதை பற்றி யோசிக்கலாம். இல்ல அந்த முயற்சியை இந்த நேரத்துல நீங்க செய்வதற்கு ஆரம்பிக்கலாம். மிதுனம் ராசி நேயர்களுடைய காதல் மற்றும் குடும்ப உறவு இந்த அக்டோபர் மாதத்தில் அவங்க வீட்டில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் உங்களுடைய உறவுகளை கட்டி எழுப்பதில் முழு கவனத்தை செலுத்தலாம். உங்களுடைய காதலை வெளிப்படுத்துதல் மற்றும் நீண்ட கால உறவுகளை அமைத்துக் கொள்வதில் வெற்றியை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது மிதுனம் ராசி நேயர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பாசத்திற்கு ஒரு முட்டுக்கட்டு வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உறவுகளை பேணுவதில் அவங்களுக்கு அதிக ஆர்வமும் அதிக பாசமும் பிணைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உறவுகளை எந்த நேரத்தில் விட்டு கொடுக்காமல் செயல்படக்கூடிய ஒரு பாசம் நிறைந்த நபர் அப்படின்னு உங்களை சொல்லலாங்க.
அதே போல மிதுனம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி அல்லது துணைவியுடன் இணக்கமான உறவை இந்த மாதம் நீங்க அனுபவிக்கலாம். உங்களுடைய உறவுகளில் கண்டிப்பா ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படலாம். உங்களுடைய மனைவி அல்லது பங்குதாரர் பார்த்தீங்கன்னா சில தொழில்முறை தடைகளை சந்திக்க நேரிடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் உறவுகளில் சராசரிக்கும் மேலான மகிழ்ச்சிகள் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மிதுனம் ராசி நேர்களுடைய நிதிநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய நிதி ரீதியாக பார்க்கும் பொழுது பங்கு சந்தை வர்த்தகம் மூலம் சாதகமான ஆதாயங்களை நீங்க அனுபவிக்கலாம். உடன் பிறந்தவர்கள் மற்றும் புதிய முயற்சிகள் தொடர்பான செலவுகளை நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி சூழலும் உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க செலவுகள் செய்யும் போது கொஞ்சம் பார்த்து நிதானமா யோசித்து செய்வது உங்களுக்கு பல வகையிலும் நன்மையை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த சொத்து விவகாரங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு தீரலாம். புதிய வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் வாங்குவதற்கான செலவுகள் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல மிதுனம் ராசி நேயர்களுடைய தாயின் உடல்நிலையில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் காணலாம். அடுத்ததாக மிதுனம் ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கை இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய தொழிலில் சாதகமான பலனை நீங்க பெறலாம். முதலீடுகள் மூலம் நல்ல பணவரவு உங்களுக்கு ஏற்படும். நீங்க செய்யக்கூடிய முயற்சினாலும் நீங்க செய்யக்கூடிய முதலீடுனாலும் உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நல்ல லாபம் கிடைப்பதற்கான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுக்கு இது ஒரு யோகமான மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. தலைமை பொறுப்பு மற்றும் வழிகாட்டுதலில் நீங்க சிறந்து விளங்கினாலும் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். என்னதான் மிதுனம் ராசி நேயர்களுக்கு தலைமை பொறுப்பு இருந்தாலும் உங்களுக்கும் சில சவாலான விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வணிக உத்திகளை செயல்படுத்துவதற்கு சாதகமான காலகட்டத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா வணிக கூட்டாண்மைகளில் மாற்றங்கள் இந்த அக்டோபர் மாதம் ஏற்படலாம். மிதுனம் ராசி நேர்களுடைய உத்தியோகம் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய தொழிலில் சாதகமான காலகட்டத்தை நீங்க கண்கூடா பார்ப்பீர்கள். மாதத்தின் முதல் பாதியில் பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்ற விருப்பங்கள் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறும். அதாவது மிதுனம் ராசி நேயர்கள் உங்களுடைய வேலை ரீதியா நீங்க எதிர்பார்த்த விஷயம் இது அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க எதிர்பார்த்தபடி பதவி உயர்வு, சம்பள உயர்வு நீங்க எதிர்பார்த்தாத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம்.
இதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவி இருக்க போகுதுங்க. அதே போல இரண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். இந்த மாதத்துடைய இரண்டாவது பாதியில் நீங்க நினைத்து பார்க்காத அளவுக்கு ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையை புரட்டி போடும் அப்படின்னு சொல்லப்படுது. மென்மையான மற்றும் சாதுரியமான தொடர்புகளை பராமரிக்கலாம். பணி சூழல் சுறுசுறுப்பாகவும் அதே போல வசதியாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையலாம். மிதுனம் ராசி நேயர்களுக்கு கமிஷன் மற்றும் போனஸ் போன்ற பண வெகுமதிகளும் இந்த மாதம் உங்களுக்கு நிறையவே அமையலாம். இந்த அக்டோபர் மாதம் மாணவர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் கல்வியில் நேர்மறையான கண்ணோட்டம் ஏற்படும். அதாவது உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களில் நீங்க நேர்மையும் உங்களுடைய திறமையும் காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய திறமையை நீங்க காட்டினீங்கன்னா கண்டிப்பா அதற்கேற்ற அங்கீகாரம் மாணவர்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. அதே போல தகவல் தொடர்பு திறன்களில் முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதத்தின் இரண்டாவது பாதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிந்தனை செயல்பாட்டில் சில சவால்களை சந்திக்க நேரிடும் என்றாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் உங்களுடைய படிப்பில் நல்ல அங்கீகாரமும் வெற்றியும் நீங்க கொண்டு வந்து சேர்க்கலாம். இதனால உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி கிடைக்க போகுது. அதே போல புகழும் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அக்டோபர் மாதம் மிதுனம் ராசி நேயர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி சாத்தியமாக கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். மிதுனம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய ஆரோக்கியம் இந்த மாதம் என்ன சூழல்ல இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சீராக இருக்கலாம். அதே போல நாள்பட்ட நோய்களில் இருந்து மீண்டு வருவீர்கள். ஆனாலும் உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியம் கவலைக்குரியதாக ஏற்படலாம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் தூக்கமின்மை இந்த மாதிரி தொந்தரவுகள் உங்களுக்கு வரலாம். மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா நாள்பட்ட நோய்களிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. மிதுனம் ராசி நேயர்களுக்கான இந்த அக்டோபர் மாத சுப தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான சுப தேதிகள் பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, பத்து, எட்டு, ஒன்பது, பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. அதே போல அசுப தேதிகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அவங்களுடைய தலையெழுத்து எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் உங்களை வந்து சேரும். Thank you.